அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்கா துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்க்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு வானவர் நின்று கொண்டு அல்லாஹ் இவருக்கும் அதே போல் கொடு அப்படின்னு துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது கடன், கஷ்டம், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அப்படின்னா இந்த துவாக்களை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அஞ்சு வக்த் தொழுகையுமே நம்ம தெளிவான முறையில், அதாவது ரசூலா சொன்னாங்க, என்னோட தொ என்னோட கண் குளிர்ச்சி வந்து தொழுகையில் இருக்குது அப்படின்னு. எந்த கட்டத்துலேயுமே எந்த ஒரு எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் ரசூல்லாஹ் வந்து தொல் ரசூல்லாஹோ சஹாபாக்களோ தொழுகையை வந்து விட்டதில்லை. என்ன பிரச்சனையா உடனே தொழுவாங்க. என்ன க ரொம்ப தாங்கவே முடியாத கஷ்டமாக உடனே ரெண்டு வக்து தொழுதுருவாங்க. என்ன அல்லாஹு தஆலா அவங்களுக்கு அருட்கொடையை வழங்கிட்டானா உடனே தொழுதுருவாங்க. ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்துடுச்சா உடனே தொழுதுருவாங்க. அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, சந்தோஷத்தின் போதும் அல்லாஹ்வை அழைச்சாங்க, கஷ்டத்தின் போதும் அல்லாஹ்வை அழைச்சாங்க. ஆனால் இப்போ நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா, கஷ்டம் வந்தால் மட்டும்தான் அல்லாஹ்வை நாடி எனக்கு இதை காப்பாற்று, எனக்கு இதை வந்து கொடுத்துரு அப்படின்னு கேட்குறோம். ஆனால் சந்தோஷமாக இருக்கும், கஷ்டத்தை விட சந்தோஷமாக நம்ம இருக்கும்போது அப்போ நம்ம அல்லாஹ் அழைச்சி அல்ஹம்துலில்லா இது எனக்கு நீ கொடுத்துட்ட அப்படிங்கிற காரணமாக தான் அல்லாஹ் நம்மளுக்கு அதிகமான ரஹ்மத்துக்களையும் அருட்கொடைகளையும் கொடுக்குறானா. நம்மளுக்கு அந்த அருட்கொடை கொடுத்தது யாரு? அல்லாஹ். அந்த சந்தோஷத்தை கொடுத்தது யாரு? அல்லாஹ். அப்போது அந்த நேரத்தில் இறைவா எனக்கு இதை கொடுத்துட்ட அல்ஹம்துலில்லா அப்படின்னு ஒரு ரெண்டு வக்து நம்ம தொழுது அல்லாஹ்க்கு நன்றி செலுத்திட்டோம் அப்படின்னா, அந்த பழக்கம் நம்மளுக்கு வந்துடுச்சு அப்படின்னா அல்லாஹு தாலா நம்மளுக்கு அதிகம் அதிகமாக அருட்கொடைகளை வழங்குவானா. நம்ம எந்த அளவுக்கு அவனை வந்து அவனுக்கு நன்றி செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மளுக்கு அருட்கொடைகளை வழங்குறான். அதனால இனிமே சந்தோஷமாக இருந்தீங்க அப்படின்னாலும் அல்லாஹ்வை அதிகமாக அலையுங்க, அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்தணும் இன்ஷா அல்லாஹ். இப்போது ரசூல்லாஹ் வந்து அதிகமாக ஓதுன ஒரு துவா அப்படின்னா இந்த துவா தான். அது என்னன்னா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்த ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்த நொக்கீனா அதாபன்னார். இந்த துவாவை ரசூல்லா அதிகமாக ஓதியிருக்காங்க. அதாவது அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, ஏதாவது ரசூலா துவா செய்ய நாடினாங்க அப்படின்னா இந்த துவாவை தான் முதல்ல ஓதுவாங்க. எந்த துவா ஓதுனாலுமே இந்த துவா வந்து அதிகமாக சேர்த்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, இறைவா எங்களுக்கு உலகிலும் அழகிய வாழ்க்கை அருள்வாயாக, மறுமையிலும் அழகிய வாழ்க்கை அருள்வாயாக, நரக வேதனை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக அப்படிங்கிற ஒரு துவா தான். அதாவது அல்லாஹ்ட்ட வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனக்கு இந்த உலகத்துலேயும் அழகிய வாழ்க்கையை தந்துரு, மறுமையிலையும் அழகிய வாழ்க்கையை தந்துரு, நரக வேதனை விட்டு என்னை உங்களை வந்து பாதுகாத்துரு அப்படின்னு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதாவது என்ன ரெண்டு உலகத்துலேயுமே அழகிய வாழ்க்கை தந்துட்டான் தந்துட்டான் அல்லாஹ் அப்படின்னா, நரக நெருப்புலேருந்து பாதுகாத்துட்டான் அப்படின்னா இதுக்கு மேலே என்ன வேணும்? கண்டிப்பாக எதுவுமே தேவையில்லை. அப்போது இப்படிப்பட்ட ஒரு அழகான துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியுமே மூன்று முறை, குறைஞ்சது மூன்று முறை கட்டாயமாக ஓதுங்க. கேட்கறதுனால அல்லாஹு தாலா நம்மளோட வாழ்க்கையை அழகாக்கி தரான், மேலும் மறுமையும் வந்து அழகாக்கி தரான், மேலும் நரக நெருப்பை விட்டு நம்மளை பாதுகாக்கிறான். அதனால இந்த ஒரு துஆவை அதிகமாக ஓதுங்க. குறைஞ்சது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகுமே மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்து நேர்வழியையும் செல்வத்தையும் எனக்கு தா அப்படின்னு ரசூல்லா கேட்ட துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஹுதா வத்துகா வல் ஆஃபாஃப வல்கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஹுதா வத்துகா வல் ஆஃபாஃப வல்கினா. இறைவா, நிச்சயமாக நான் உன்னிடம் நேர்வழியையும் இரையச்சத்தையும் பேணுதலையும் பிறரிடம் தேவையாகாத செல்வ நிலையும் கேட்கின்றேன். அதாவது இந்த உலகத்தில் நமக்கு என்ன தேவை? நம்மளுக்கு பணம், ரொம்ப ஆடம்பரமாக இருக்கணும், நான் வந்து கோடீஸ்வராக இருக்கணும், அதெல்லாம் தேவையே இல்லை. அது இருந்தாலுமே அல்லாஹ் நம்மளுக்கு நிம்மதியை ஏற்படுத்தினா அப்படின்னா தான் நம்மளோட வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும். பிறரிடத்துல தேவையாகாத செல்வ நிலை இருந்துச்சு அப்படின்னாவே அல்ஹம்துலில்லாஹ் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு நிம்மதி ஏற்பட்டுரும். அதனால எப்போவுமே இறைவன்கிட்ட இந்த ஒரு துஆவையும் மூன்று முறை, அதாவது தொழுகை முடிச்சதுக்கு அப்புறமா ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி மூன்று முறை ஓதிக்கோங்க. ஏன்னா நேர்வழி அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நேர்வழியில் இருக்கிறனால தான் இப்போது இஸ்லாத்தில் நம்ம இருக்கோம். இறைவா, நிச்சயமாக நான் உன்னிடம் நேர்வழியையும் இரையச்சத்தையும் பேணுதலையும் பிறரிடம் தேவையாகாத செல்வ நிலையும் கேட்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக்கல் ஹுதா வத்துகா வல் கஃபாஃப வலகீனா. இந்த துவா வந்து மூன்று முறை ஓதிக்கலாம். அடுத்து அல்லாஹும் மகஃபிர்லி, வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்தில் ஒருத்தவங்க இஸ்லாத்தை தழுவிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் வந்து முதல்ல தொழுகையை கற்றுக் கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் இப்படி வந்து நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்களாம். அது என்ன துவா அப்படின்னா, அல்லாஹும் மகுஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தீனி வ ஆஃபினி வர்சுக்னி.
அல்லாஹும் மகுஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வ ஆஃபினி வர்சுகுனி. இதோட அர்த்தம் என்னன்னா, இறைவா என் பிழைகளை பொறுப்பாயாக, எனக்கு கிருபை செய்வாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எனக்கு ரிஸ்கை அருள்வாயாக. அதாவது முதன் முதல்ல என்ன சொல்கிறாங்க, இறைவனோட பாவத்தை வந்து நீ மன்னிச்சிடு, என்னோட பாவத்தை மன்னிச்சிடு, எனக்கு கிருபை செஞ்சிரு, எனக்கு நேர்வழி காட்டிரு, எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துரு, எனக்கு ரிஸ்கை வந்து அதிகப்படுத்து. அதாவது நம்ம அல்லாஹ்ட்ட என்ன கேட்கணும் அப்படிங்கிறது ரசூலா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய முதல்ல நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கும் போது இறைவனோட பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம், இஸ்திஃபார் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்னென்ன இது நடக்குது, நம்மளுடைய எல்லா தேவைகளுமே இறைவன இறைவனிடத்துல வந்து கபூல் ஆகுது, நம்ம கண்ணியப்படுத்தப்படுறோம், நம்முடைய நம்ம வந்து பரிசுத்தப்படுத்தப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி. அதனால இந்த ஒரு துஆவையும் மூன்று முறை வந்து கண்டிப்பாக ஓதிக்கோங்க. அல்லாஹும் மகஃபிர்லி வரஹம்னி வஹதினி வ ஆஃபினி வர்சுகுனி. இன்னொரு முறை வந்து ஒரு தாரிக் பின் அஷ்யம் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, ரசூல்லா கிட்ட ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லா, என்னோட ரட்சகனை நான் எப்படி நான் அழைக்கிறது, நான் எப்படி வந்து அவங்ககிட்ட துவா செய்கிறது அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லாஹ் வந்து இந்த வார்த்தைகளை வந்து வச்சு துவா செய்யுங்க, ஏன்னா இந்த சொற்கள் எல்லாமே உங்களுடைய உலகம் மற்றும் மறுமை அனைத்து தேவைகளையுமே வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு காமனான பிரச்சனை என்னென்னா கடன். அதாவது இந்த கடனால் நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடனுக்கு வந்து நம்ம எந்த துவா ஓதணும் அப்படிங்கிறதையும் ரசூலா நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு முறை அலி ரலியல்லாஹு கிட்ட ஒரு மனிதர் வந்து சொல்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து செலுத்திட்டு உரிமையை பெற்றுக்கொள்றதற்காக சீட்டு எழுத்து கொடுக்கப்பட்ட ஒரு அடிமை. அவங்க வந்து நான் என்னோடய எஜமானுக்கு செலுத்த வேண்டிய தொகையை வந்து நிறைவேற்றாமல் ஆயிட்டேன், எனக்கு வந்து அந்த காசு கிடைக்கல, அதனால எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு சில துவாக்களை வந்து கற்று சொற்களை வந்து கற்றுக் கொடுத்தாங்க, அதை நான் உனக்கு கற்றுக் கொடுக்கவா, அதை நீ ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மலையளவு கடன் இருந்தாலுமே அல்லாஹ் அதை நிறைவேற்றி தருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவா வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. அது என்ன துவா அப்படின்னா, அல்லாஹு மகுஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வகுனினி பி ஃபலிக அம்மன் சிவாக். அல்லாஹு மகுஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வகுனினி பி ஃபலிக அம்மன் சிவாக். அல்லாஹு மகுஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வகுனினி பி ஃபலிக அம்மன் சிவாக்.
யா அல்லாஹ், உன் ஹலாலான ரிஸ்கை கொண்டு உன் ஹராமான ரிஸ்கை விட்டும் எனக்கு போதுமாக்கி வைப்பாயாக. உன்னை தவிர மற்றவரிடம் நான் தேவையாகுவதை விட்டும் உன் அருட்கொடையை கொண்டு எனக்கு செல்வச் செழிப்பை அருள்வாயாக. யா அல்லாஹ், உன் ஹலாலான ரிஸ்கை கொண்டு உன் ஹராமான ரிஸ்கை விட்டும் எனக்கு போதுமாக்கி வைப்பாயாக. உன்னை தவிர மற்றவரிடம் நான் தேவையாகுவதை விட்டும் உன் அருட்கொடையை கொண்டு எனக்கு செல்வச் செழிப்பை அருள்வாயாக. இந்த வார்த்தையை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. வார்த்தையை வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஏன்னா இந்த வார்த்தைகளை கொண்டு நிறைய பேர் வந்து பலன் பெற்றிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு வாட்டி சொல்கிறோம், ரெண்டு வாட்டி சொல்கிறோம், இல்லை ஒரு லட்சம் முறை இந்த வார்த்தைகளை சொல்கிறோம், அது மேட்டரே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு அந்த வார்த்தைகளை உணர்ந்து எந்த அளவுக்கு உள்ள தூய்மையோட இறைவனை நெருங்கி அவன்கிட்ட எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால இந்த கவுண்டிங் வந்து இது கிடையாது. நான் நூறு முறை ஓதிட்டேன் நடக்கலை, ஆயிரம் முறை ஓதிட்டேன் நடக்கலை, இஹ்லாஸ் உள்ளத்தில் இஹ்லாஸ் இல்லாமல் ஒரு லட்சம் முறை ஓதினாலுமே வந்து அந்த திக்ரு வந்து ஃபாய்தா கிடையவே கிடையாது. அதனால திக்ரு அப்படிங்கிறது உதட்டால் சொல்கிறது கிடையாது. உள்ளத்தால் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வச்சு இந்த திக்ரின் மூலமாக, இந்த வார்த்தையின் மூலமாக எனக்கு நீ உதவி செஞ்சிரு அப்படின்னு ஒரு ஓர்மை வச்சு அல்லாஹ்விடத்தில் உறுதியாக நம்ம கேட்டால் மட்டும்தான் இந்த திக்ரா இருக்கட்டும் துவாவாக இருக்கட்டும் நமக்கு கபுலாகும். நம்மளுடைய நாட்டத்தை இறைவன் நமக்கு தருவான். அதனால் இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க. கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்ட்டு நியத் வச்சு அதிகம் அதிகமாக ஓதுங்க. அல்லாஹ் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய கடன் பிரச்சனைகளை வந்து தீர்த்து வச்சுடுவான். அடுத்து கஷ்டம். கஷ்டங்கள் நம்மளை அதிகமாக சூழும்போது, சோதனைகள் நம்மளை அதிகமாக வாட்டும்போது இந்த ஒரு துவா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாத்தி வ ரப்புல் அருளி வ ரப்புல் அர்ஷில் கரீம். லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், மிகப்பெரியவனும் பொறுமையாளனுமான அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய நாயகன் வேறு யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், மிகப்பெரிய அர்ஷின் அதிபதியான அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய நாயகன் வேறு யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாத்தி வ ரப்புல் அருளி வ ரப்புல் அர்ஷில் கரீம், வானங்களின் அதிபதியும் பூமியின் அதிபதியும் சங்கை மிகு அர்ஷின் அதிபதியுமாகிய அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய நாயகன் வேறு யாரும் இல்லை. இந்த வார்த்தைகளை வந்து நம்ம ஓதுனோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படியாப்பட்ட கஷ்டம் இருந்தாலுமே அது அகன்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நம்மளுக்கு சந்தோஷம் வரும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் இந்த ஒரு கஷ்டங்கள் ஏற்படும் போது இந்த ஒரு துவா வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க.
நமக்கு வந்துட்டு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கான இது அதுக்கான கருவி நம்மளுடைய துஆ. நம்ம துஆ செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டம் வந்து நீங்கிரும். நம்ம துஆ செஞ்சு அல்லாஹ்வை அழைச்சோம் அப்படின்னா இந்த சோதனைக்கான இது நீங்கிடும் அப்படின்னு எல்லாமே வந்து நம்மளுக்கு இருக்குது. ஆனால் நம்ம அல்லாஹ்வை அழைக்க மாட்டோம், அதான் உண்மை. நம்ம அல்லாஹ்வை அழைச்சா மட்டும்தான் அந்த சோதனை நிகழும். சாரி, அந்த சோதனை வந்து மாறி நம்மளுக்கு சந்தோஷம் நிகழும். அதை விட்டுட்டு இது மாறும் இது மாறும் அப்படியே இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பகல் கனவு காண்ற மாதிரி தான். நம்மளுக்கு வந்து சந்தோஷம் அப்படிங்கிறதும் பரக்கத் அப்படிங்கிறதும் நம்ம அல்லாஹ்வை அதிகமாக கேட்க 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 தான் அல்லாஹ் நம்மளுக்கு தருவான். மனிதர்கள் நினச்சாங்க அப்படின்னா நம்மளுக்கு தீங்கு தரவோ இல்லை வந்து சந்தோஷம் தரவோ முடியவே முடியாது. அல்லாஹ் நாடுனா மட்டும்தான் நம்மளுக்கு தீங்கு தரவோ இல்லை நம்மளுக்கு சந்தோஷம் தரவோ இல்லை நம்மளுக்கு என்ன இது பண்ணணுமோ அது அவன் நாடினா மட்டும்தான் முடியும். அதனால மனிதர்களை நினச்சி கவலைப்படுறதை விட்டுட்டு அல்லாஹ்வை அழைங்க. கஷ்டம் வந்தாலும் சரி சந்தோஷம் வந்தாலும் சரி அவன்கிட்டயே கேளுங்க, கிட்டேயே மன்றாடுங்க. உன்னை கேட்குறீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு வந்துட்டு தரப்போகிறான் அப்படின்னு அர்த்தம். அதாவது அவன் எதை தரணும்னு உங்களுக்கு நாடி இருக்கானோ அதுதான் உங்களை கேட்கவும் வைப்பான். அதனால அல்லாஹ் மேலே ஓர்மை வச்சு அதிகம் அதிகமாக அவனை மட்டுமே அழைங்க. கண்டிப்பாக அவன் மட்டுமே போதுமானவன். யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்கிற உயர்ந்த ஸ்வர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்தவர்களாக விடைபெறுகிறேன். ஓ ஆஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.